வணக்கங்க, நான் ஓட்டு போட போறேன், ஓட்டு போட போறேன், ஓட்டு போட போறேன்.
ஆண்ட இனத்தின் அடுத்த தலைமுறை அழகாய் வருவதை பார் பார் பார். ஆண்டவர் ஆள்பவர் அனைவரும்
அப்புறம் ஒண்ணு, இன்னைக்கு தேர்தல் ஓட்டு கண்டிப்பா இன்னைக்கு போட்டுருங்க. ஒவ்வொரு ஓட்டும் ஒவ்வொரு முக்கியமானவை. நான் யாருக்கு போட்டு போட போறேன் தெரியுமா? மாம்பழம் கட்சிக்குங்க. எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள். கண்டிப்பா நாங்க எல்லாருமே எங்க ஓட்டு அனைத்துமே, ஏன்னா நாங்க தான் அவங்க, அவங்க தான் நாங்க. இவங்களுக்கு ஓட்டு போடுவீங்களா? இப்போ எங்க டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் பிஜேபி இணைந்துள்ளார். டாக்டர் மோடி ஐயா இணைந்து அந்த கட்சியில இணைந்துள்ளார். டாக்டர் மோடி ஐயாவுடன் இணைந்து கூட்டணி கட்சியில் இணைந்துள்ளார். இப்ப பாருங்க, இந்த கட்சி தான். இவங்களுக்கு ஓட்டு போடுங்க. நம்மவங்க யார் யாரோ அவங்கவங்க ஓட்டு போடுங்க. நான் சொல்லவா வேணும்? கண்டிப்பா இவங்களுக்கு ஓட்டு போடுங்க. நல்லதே செய்வாங்க. நல்லது செய்யணும் துடிக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஏங்க தாத்தா பாட்டி பாட்டன் பூட்டன் 7 தலைமுறைக்கும் 8 தலைமுறைக்கும் ஒருத்தரே வரணும்னா எப்படிங்க? எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும், இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், முதல்ல கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி சொல்லி சொல்றவங்களே அவங்களோட தலைமுறையே வந்துட்டு இருக்குங்க. நான் இவங்களுக்கு தான் ஓட்டு போட போறேன், நீங்களும் ஓட்டு போடுங்க. நம்மவங்க யார் யாரோ ஓட்டு போடுங்க. இல்ல நம்மவங்க இல்லைன்னா கூட இவங்க நம்மளுக்கு நல்லது செய்வாங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க, கண்டிப்பா வெற்றி. ஆரணி நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் முனைவர் ஆ கணேஷ்குமார் ME PhD அவர்களுக்கு வாக்களிப்பீர். தேர்தல் நாள் 19/4/2024. மாம்பழ ஓட்டு சின்னத்துக்கு ஆ கணேஷ்குமார் அவர்களுக்கு கட்டாயம் வாக்களியுங்கள். உங்கள் வாக்கு எங்களுக்கு முக்கியம், முக்கியம், முக்கியம்.
உச்சகட்டம் அவசர எண் 108. எங்களையா நீங்கள் தானே இதை கொண்டு வந்தது.
வெற்றி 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 உங்கள் கையில், வெற்றி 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 உங்கள் கையில்.
இளைஞர் படையே வா, எழுச்சி தலைவா வா, அன்பின் குருவே வா, ஆற்றல் தலைவா வா வா வா.
கண்டிப்பா போடுங்க. நானும் போட போயிட்டு இருக்கிறேன், நீங்களும் போடுங்க. சரிங்க, மணி வேற ஆயிடுச்சு, கிளம்பிட்டேன். Bye bye bye. Okay okay okay. கண்டிப்பா போட்டுருங்க. மாம்பழ சின்னத்துக்கு விட்டுறாதீங்க. ப்ளீஸ் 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 ப்ளீஸ். மாம்பழ சின்னம்.
இனத்தின் அடுத்த தலைமுறை அழகாய் வருவதை பார் பார் பார். ஆண்டவன்.